உங்கள் பிள்ளைகள் கல்வி கற்கணுமா, அம்மா வராகி அம்மா கிட்ட சொல்லி வேண்டுங்கம்மா அப்படின்னு தான் சொல்கிறாங்க. என்ன பண்ணுறதுன்னு இதற்கு தனிப்பட்ட வராகியம்மானே தேவை கிடையாது. ஜெயலட்சுமி அம்மையார் சொல்கிற மாதிரி முதல்ல பசங்களுக்கு ஒரு சக்தி அவங்க தேர்ந்தெடுத்துப்பாங்க, தானாக தேர்ந்தெடுப்பாங்க. முதல்ல பிரபஞ்ச சக்தியோட பழகுங்கன்னு தான் அவங்க சொல்கிறாங்க. அந்த பஞ்சபூதத்தோட பழக்க விடுங்க. விடிகாலையில் ஆறு மணிக்கு எழுந்தது, காலை எழுந்தவுடன் படிப்பு, பின்பு கனிவு கொடுக்கும் நல்ல பாட்டு, மாலை முழுதும் விளையாட்டுன்னு பாரதியார் கற்று கற்றுக் கொடுத்தாரு. ஆனால் இப்போ மாலை முழுதும் செல்ஃபோனில் போயிடுறது, காலை எழுந்தவுடன் படிப்புன்றதே கிடையாது, அவசர ஓடு ஓட்டம். இந்த மாதிரி இருந்தபோது எதிர்கால வாழ்க்கையும் எதிர்கால ஆரோக்கியமும் பிள்ளைங்களோட எதிர்கால ஆயுளுமே ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. இதற்கு நம்ம பெற்றோர் தான் நம்ம பக்தியோடு விடிகாலையில் எழுந்து பூஜை பண்ண ஆரம்பிக்கும் போது அந்த பிள்ளைகளை பக்கத்தில் உட்காத்தி வைங்க. ந உங்களுக்கு நடைப்பயிற்சின்ற ஒரு அமைப்பில் குளித்து நீராடினா அந்த உடம்புல இருக்கிற ரத்தம் வந்து ஓட்டம் வரும். பச்சை குழந்தைகளுக்கு எப்படி வெந்நீரை விட்டு காலையில் குளிப்பாட்டிடுவாங்க. எந்த பச்சை குழந்தைகளுக்கும் உச்சி நேரத்தில் குள குளிப்பாட்ட மாட்டாங்க. ஏழு எட்டு மணிக்கே தண்ணி ஊற்றிடுவாங்க, அப்போ தான் ரத்தம் ஊறும் அப்படின்னு. குழந்தைகளை முதல்ல எழுந்து விடிகாலையில் குளிக்கிறதுக்கு பழக்குங்க. விடிகாலையில் கோயில்ன்ற ஒரு அமைப்பில் நீங்கள் அவங்களுக்கு நடை பயணம் கற்றுக் கொடுங்க. எல்லாருமே ஸ்கூட்டரு சைக்கிள் தான், நடக்கிற பழக்கமே பிள்ளைங்களுக்கு இல்லை. நடை பழக்கத்தை கற்றுக் கொடுங்க. அந்த கோயிலில் விருட்சத்துக்கு தண்ணி விடணுன்ற ஒரு அமைப்பில், அந்த தாவரங்களுக்கு தண்ணி விடுற அமைப்பில் அவங்களுக்கு இரக்கத்தை கற்றுக் கொடுங்க. ஏழைகளுக்கு அன்னதானம் பண்ணி கொடுக்கணுன்ற அமைப்பில் இரக்கத்தை கற்றுக் கொடுங்க. இதே மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக வரும்போது அவங்களுக்கு பண்பு வரும், குடும்பத்தோட ஒரு லைஃப்பு வரும், அண்ணன் தங்க உறவுல பாசம் வரும். எல்லாரையுமே அப்படி பாவிக்கிறவனும் ஒழுக்கத்தில் சீர்கேடு வராது. தெய்வீகம் கொஞ்சம் கொஞ்சமாக வர ஆரம்பித்த உடனே ஒவ்வொரு காலத்தில் மனோதிடம் வரும், மனோபலம் வரும். இந்த கல்வியில் தோல்வி அடைந்தாலோ, காதலில் தோல்வி அடைந்தாலோ, நட்புல தோல்வி அடைந்தாலோ எதுக்குமே இந்த தற்கொலைன்ற எண்ணம் வராது. பைத்தியக்காரத்தனமான ஒரு இழிவான ஒரு விஷயங்கள் வராது. கை கால் விளங்காமல் போகிறது, இந்த வயசுலேயே பசங்களுக்கு நர்வஸ் டெபிலிட்டி, இது எல்லாம் வருது. உடல் தான் ஆரோக்கியம், சிரசே பிரதானம்வாங்க. இவங்க சொல்கிறது அதுதான். பிரபஞ்சத்தில் இந்த சக்தி மட்டும்தான் நம்மளை இயக்கும். அதை நம்ம ஒரு இந்துத்துவால தெய்வீகம் கொடுத்தோம். ஆன்மீகத்தில் எல்லா மதத்துலேயுமே இது உண்டு. த தொழுகைக்கு போனால் கூட அங்கே அந்த அங்கே இருக்க நீராடிட்டு கை கால் அலம்பிட்டு தான் தொழுகைக்கு போவாங்க. அப்போது தூய்மைன்ற ஒரு உண்மை தான் இன்றைக்கி கொரோனாவில் விழிப்புணர்வு. அந்த தூய்மைன்ற ஒழுக்கம், அந்த ஆச்சாரம். நான் தான் சொல்வேன், யாரெல்லாம் ஆச்சாரம்னா பிராமின்ஸ் மட்டும் ஆச்சாரம் இல்லை, யா ஆச்சாரம்னாலே ஒழுக்கம்.
எல்லா மதத்திலும், ஆமா, எல்லா மதத்திலும் இருக்கு.
யாரெல்லாம் ஒழுக்கமாக இருக்கீங்களோ அவங்கெல்லாம் ஆச்சாரியர்கள், ஆச்சாரமானவங்க அவங்க எல்லாம் பிராமின்ஸ் தான். இல்லை வந்து பிராமின்ஸ் ஜாதின்ற வர்ணாசிரமே கிடையாதுங்க. பண் தெய்வீகம்ன்றதை வந்துட்டா எல்லா தெய்வம் உண்டு. அறுபத்தி மூணு நாயன்மார்களை எத்தனை ஆன்மீகத்தில் பிராமின்ஸ் பார்த்தோம்? கிடையாது. எல்லா ஜாதி மதத்தை சேர்ந்தவர்கள் தான் அறுபத்தி மூணு நாயன்மார்கள், ஆழ்வார்கள். இன்றைக்கு பார்த்தீங்கன்னா எல்லையில் இருக்கிற எல்லைச்சாமி குலசாமி எந்த ஜாதிக்கு கொண்டு வர முடியும்? அதால் தெய்வ பக்தியில் வந்து இவங்க சொன்ன மாதிரி பஞ்சபூதன்ற ஜாதி தான், அந்த அஞ்சு ஜாதி தான்.
புரியுதுங்களா? அந்த பஞ்சபூதம்ன்ற ஜாதி தான் மனிதன்ற ஜாதி தானே தவிர வேற எந்த ஜாதி மதம் எதுவுமே கிடையாது. பண்புன்ற ஒரு தெய்வத்தை கொண்டு வந்தாலே, விடியல்ல எழுந்துருக்க வேண்டிய ஒழுக்கம்ன்றது வந்தாலே நமக்கு என்ன ஆகும்? பண்பையும் ஒழுக்கத்தையும் நம்ம எடுத்துட்டோம்னாலே, விடிகாலை எழுந்துக்கிற பழக்கமும் தியானமும் நம்ம பழக்கினாலே நம்மளே மீறி அந்த பசங்களுக்கு எதையும் தாங்குற சக்தி வரும், எதையும் மனசுல ஞாபகப்படுத்திக்கிற ஒரு கூர்மையான அறிவு வரும்.
இல்லை இல்லை இதில் என்னென்னா, இப்போ அவங்க உடம்பு நல்லா வலிமையாயிடுச்சுன்னா அவங்களுக்கு வந்து இந்த உடல் வலிமை வந்து அவங்களுக்கு மன வலிமையை கொடுத்து இன்னும் நிறையா செயல்பாடுகளில் இறங்கிறதுக்கு இது ஒரு உதவியாக இருக்கும். அதுக்கு சீக்கிரமாக படுத்துக்க போகணும், சீக்கிரமாக எழுந்துக்கணும். இந்த ரெண்டு விஷயம் மாறினாலே இல்லை அவங்களோட வாழ்க்கையோட அந்த ஒரு நிறைய விஷயங்கள் அவங்க வெற்றியை பார்ப்பாங்க.
இதை தான் ஜெயலட்சுமி அம்மையார் சொல்கிறாங்க. வேகத்தடையாயிடுது, ஆனால் நம்மளுடைய வாழ்க்கை ரொம்ப வேகம். இனி வரும் காலகட்டத்தில் கலிகாலம் நிறைய பிரச்சனைகளை சந்திக்கின்ற இளைஞர்கள் இப்போது நம்ம அந்த காலத்தில் சந்திச்சதை காட்டிலும் இப்போ அதிகமாக சந்திக்கிறோம். வருங்காலத்தில் நிறைய விஷயமான இயற்கையில் நிறைய மாறுபாடுகள் நடக்க போகிறது. இயற்கையிலும் பேரழிவுகள் நடக்கும், இயற்கையில் ஆக்கப்பூர்வமான விஷயம் நடக்கும், அறிவியல் ரீதியான அமைப்புகள் கூட நம்மளை மாற்றும். ஆனால் மாற்றங்கள் வந்து இயற்கையானது. ஆனால் அந்த மாற்றத்தை எல்லாம் கடந்து வரக்கூடிய தன்மை எல்லா காலகட்டத்திலையும் ஒன்று தான். என்ன அப்படின்னா, விடிகாலையில் எழுந்துக்கிற பழக்கம், தியான பயிற்சி, அதே மாதிரி உடற்பயிற்சி, உணவு பயிற்சி, பெரியோர்களை மதிக்கின்ற ஒரு பயிற்சி, தனக்குன்ற ஒரு இரக்க குணத்தோடு வழிகின்ற அந்த ஒரு தன்மை, இந்த மாதிரி ஒழுக்கத்தை சார்ந்த விஷயங்களெல்லாம் உங்கள் பிள்ளைகளுக்கு தயவு செய்து போதிக்க. இந்த வாட்டி பள்ளிகளில் கூட மாரல் சயின்ஸுன்றது கிடையாது. அப்புறம் ஸ்கவுட்டு, என்எஸ்எஸ், என்சிசி கூட டென்த்துக்கு மேலே, அதுதான் tenth plus one plus two தான் ப்ரைமு. ஆனால் அந்த இடத்துல வந்து படிப்புன்ற உந்துதலால் பள்ளி கல்வியிலே அதை கொண்டு வர்றது கிடையாது. இதெல்லாம் மாறிவிட்டது. பெற்றோர்கள் நீங்கள் திருப்பியும் மாற ஆரம்பிங்க. நம்ம பெற்றோர்கள் எப்படி வளர்த்தாங்களோ அந்த மாதிரி கொண்டு வாங்க.
இல்லை, இதில் என்னென்னா, இந்த மாதிரி பெற்றவங்க வந்து இந்த மாதிரி ஒரு மாற்றத்தை கொண்டு வந்தால் அவங்க வந்து இந்த மாதிரி உங்ககிட்ட கேள்வியே கேட்க வேண்டாம். ஏன் என் பையன் படிக்க மாட்டேங்கிறான், ஏன் என்னோட குழந்தை இப்படி இருக்கான் அப்படின்னு.
ஆமாம் ஆமாம்
ஏன்னா இந்த மாற்றத்தை கொண்டு வரும்போது இயற்கையாக இல்லை, அந்த பையனுக்கே எல்லா விதத்துலேயும் ஒரு சக்ஸஸ் ஆகக்கூடிய சக்தி வந்துடும்.
ஆமாங்க. அந்த காலத்தில் வந்து இந்த மாதிரி ஆன்மீகவாதிகளை தேடி யாரும் போனதில்லை. இந்த மாதிரி குருமார்களை தேடி யாரும் இப்போ இது எடுத்ததுக்கெல்லாம் ஏதாவது ஒரு குரு கிட்ட போயிட்டு ஐக்கியமாகறாங்க, அது நல்லது இருக்குது, கெடுதல் இருக்குது. இந்த மாதிரி மருத்துவர்களெல்லாம் தேடி போனது கிடையாது. எ எதை கண்டா பித்தம் தெரியும்னு ஜோசியர்களெல்லாம் தேடி போனதில்லை. வந்து அத்தி புத்தா மாதிரி தான் அந்த ஜோசியர்கிட்டயே போவாங்க. ஒரு குழந்தைக்கு சடங்கு வைக்கணுமா, மாதம் ஆயிடுது, வயதுக்கு வந்தால் பார்க்கறதுக்கு, திருமணத்துக்காக நாள் பார்க்கறதுக்கு, இது மாதிரி சுபமான விஷயங்கள் வரும்போது, இல்லாட்டி எங்கேயாவது அடுத்தடுத்து அகால மரணம் நடக்கும், அந்த மாதிரி யாரோ ஒரு இடத்துல தான் அத்தி பூத்த மாதிரி பேய் பிசாசு தொல்லை வரும், அதெல்லாம் வரும்.
நாள் பார்க்கறதுக்கு தான் போவாங்க.
இப்போனா நிறைய மனப்பிராந்தி, மன கிளேசம்ன்ற மாதிரி எத்தனையோ வருது. இதற்கு காரணம் என்னென்னா உடல் வலிமை இல்லை, மன வலிமை இல்லை. அதற்கு என்னென்னா முதல்ல தெய்வீகன்றதுக்கு அதால் என்ன ஆகிடுது, போல போக்கில் என்ன ஆகிடும், பசங்க இருபத்தி ரெண்டு வயசுக்குள்ளேயே தேவையில்லாத ஆன்மீகவாதிகள் கிட்ட, தேவையில்லாமல் ஜோசியர்கிட்ட மாட்டிக்கிறவர்கள். நானும் ஜோசியர் தான், நானும் ஆன்மீகவாதி தான். அந்த காலத்தில் எங்களெல்லாம் அதி அதிகமாக கோயில் கூட கூட்டிகிட்டு போக மாட்டாங்க. கும்பாபிஷேகம்னா மட்டும்தான் கூட்டிகிட்டு போவாங்க, திருவிழான்னு மட்டும்தான் கூட்டிகிட்டு போவாங்க. வீ ஆனால் வீட்டுக்குள்ளேயே ஆன்மீகத்தை நிறைய கற்றுக் கொடுத்தாங்க, ஆன்மீக போதனைகள், கதைகள் கற்றுக் கொடுத்தாங்க. இது வேகமான ஒரு சுழற்சி. இந்த காலகட்டத்தில் இருக்க பெற்றோர்கள் நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு விடியலை நோக்கி விடியலை எழுப்பி நல்ல ஒழுக்கம், பண்பு, உடல் ஆரோக்கியம், நீங்கள் அதற்கான பயிற்சியை கொண்டு வந்தால் நீங்கள் மருத்துவர்களை அனாவசியமாக நாடி நோய் நாடி நோய் முதல் நாடின்னு அவங்களுக்கு அதிகமாக செலவு பண்ண வேண்டாம். அடுத்ததாக ஜோசியர்களை நம்பி பணத்தை செலவு பண்ண வேண்டாம், ஆன்மீகவாதிகளை நம்பி செலவு பண்ண வேண்டாம். உள்ளமே பெருங்கோயில் ஊனுடம்பே ஆலயம்ன்றதை வந்து பிள்ளைங்களுக்கு கற்றுக் கொடுங்க. ஒழுக்கமான ஒரு வாழ்க்கையை வாழ கற்றுக் கொடுங்க. பஞ்சபூதத்தை கற்றுக் கொடுங்க. உங்கள் குலசாமியை, குலதெய்வத்தை, இஷ்ட தெய்வத்தை வீட்டுக்குள்ளேயே வணங்க கற்றுக் கொடுங்க. எல்லாத்துக்கும் மீறி ஜோதியிலேயே தெய்வத்தை வணங்குகின்ற ஒரு தன்மையை கற்றுக் கொடுங்க. பரஸ்பரம் சமூக நல்லிணக்கம், சமூக மத நல்லிணக்கம், எல்லாரையும் ஒரே மாதிரி போக்காது. எல்லாரும் ஒரு குலம், எல்லோரும் ஒரு இனம், எல்லோரும் இந்நாட்டு மன்னர் என்று எல்லாருமே ஒரு சம பாகல பாகக்கூடிய கற்றுக் கொடுக்கணுங்க. எல்லா தெய்வங்களும் சங்கமிக்கிறது ஒன்றே ஒன்று தான், நற்பண்பு தான் அப்படின்றத கற்றுக் கொடுத்து நல்ல பண்போட பெற்றோர்கள் நீங்கள் அந்த அமைப்பில் கொண்டு வந்தால், ஏன்னா எங்களோட காலகட்டத்தில் ஜெயா, நான் நிறைய பேர் தாலி சரடுனா தங்கத்தில் போடுற பழக்கம் வந்து குளிக்கும் போது அப்படியே கைட்டி மாட்டி வச்சுட்டு ஆஃபீஸில் போயிட்டு பாத்ரூமில் என் மாமியார்கிட்ட சொல்ல நான் தாலி செயினை மாட்டி வச்சுட்டேன்ற ஒரு பழக்கம் வந்துருச்சு. இயந்திரமயமான ஒரு வாழ்க்கை. ஸோ சடங்குகள், சம்பிரதாயங்கள், நான் இப்போ ஒன்று கொடுத்துருக்கேன், எளிய முறையில் வராகி பூஜை பண்ணுறதுன்னு ஒரு டூ மினிட்ஸ் வீடியோ போட்டிருக்கேன். அந்த டூ மினிட்ஸ் வீடியோவில் என்ன பண்ணியிருக்கேன், தெய்வத்தை நம்புங்க, குண்டலிபுரவாசினி மந்திரத்தை சொல்லுங்க, விளக்கில் பூஜை பண்ணுங்க, இந்த மூணு தான் கற்றுக் கொடுத்துருக்கேன். Why you are cheating the பீப்புள்னு கேட்குறாங்க. அதை கேட்குறதே பேர் என்ன, ராஜேஸ்வரின்னு போடுறாங்க. அதாவது இவங்க சொன்ன மாதிரி இந்துக்களே இந்துக்களை பண்ணுறது என்ன கற்றுக் கொடுக்குறோம்? நான் சிலை வாங்கி தந்து பூஜை பண்ணி தருது, ஓமங்கள் எந்திரங்கள் தந்து உங்களை ஒரே நிமிஷத்தை வாழ்க்கையை மாற்றுவேனே சொல்லலை. எளிய முறையில் எப்படி பூஜை பண்ணணும், விளக்குலேயே நீங்கள் தெய்வத்தை பூஜை பண்ணுங்கள், சிலை இல்லைன்னா கூட பரவாயில்ல, உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு ஸ்லோகத்தை சொல்லியே பூஜை பண்ணுங்கள், சமஸ்கிருத மந்திரம் தேவையில்லை. இவ்வளோ தான் கற்றுக் கொடுத்துருக்கேன். அந்த டூ மினிட்ஸ் வீடியோ பாருங்கள், அதில் கமெண்ட்ஸும் போய் பாருங்கள். எனக்கு வருகின்ற எந்த எதிர்மையான கமெண்ட்ஸையும் நான் எடுக்கிறது இல்லை, அப்படியே தான் இருக்கும், ரிமைனிங்காக இருக்கும். ஏன்னா நம்ம போகிற பாதை நேர்மை, அதில் விமர்சனம் வந்தால் கூட தவறு இல்லை, அதை பார்த்து புரிஞ்சுக்கணும். அப்போது நேர்மறையான எண்ணங்களுக்கு எதிர்மறையான ஆற்றலை நம்ம இனி நம்ம நம்ம பிள்ளைங்களுக்கு கொடுக்கக்கூடாது. முதல்ல மாதா பிதா பக்தியை கற்றுக் கொடுங்க. இன்றைக்கி பெற்றவங்களை மதிக்கிற நமஸ்காரம் பண்ணுற பழக்கமே போயிடுது. பிள்ளைங்களுக்கு பிறந்த நாள் வந்தால் கூட அம்மா அப்பா கிட்ட ஆசீர்வாதன்ற வழக்கம் இல்லை. முதல்ல நம்ம மாதா பிதா மாமியார் மாமனாரெல்லாம் மதிக்கிற பழக்கம் இன்றைக்கி கூட பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி எனக்கு குகா டெக்ஸ்டைல்லேருந்து வளசரவாக்கம் ஆழ்வார் திருநவாயின்னு வந்திருக்காங்க. அந்த அந்த கவரில் என்ன எழுதியிருக்குன்னா, தாய் தந்தை மாமியார் மாமனார் உடன்பிறப்புகளை பெரியோர்களை மதிக்க கற்றுக்கொள்ளுங்கள், பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுங்கள்னு வந்திருக்கு. முதல்ல பெற்றவங்களை நம்ம மதிக்க ஆரம்பிப்போம், திருப்பியும் பெரியோர்களை நாம் மதிக்க ஆரம்பிப்போம். தன் நம்ம பிள்ளைங்க அதுக்கான வழிமுறை வரும். இளைஞர்கள் கெட்டு போகிறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இப்போ இருக்குது. சீர்கேடுக்கான பல விஷயங்கள், தீவிரவாதங்கள் உள்ள நுழையிறது. இந்த காலகட்டத்தில் விடியலை எழுந்து தியான பயிற்சி, மூச்சு பயிற்சி, கோயிலுக்கு செய்கின்ற நடைப்பயிற்சி, அதே போல் சுற்று பிராகாரத்தை வந்து உழவார பணின்னு சொல்லி நம்ம அதை வந்து செய்கின்ற பயிற்சி, இது மா மூலமாக பிள்ளைகளுக்கு உடல் ரீதியாக மன ரீதியாக பண்புகளை கற்றுக் கொடுத்தா, என் பிள்ளை படிக்கலையே, என் பிள்ளை கெட்டு போகிறதே, என் பிள்ளை வந்து ஏதோ யோசனையிலே இருக்காங்களே, என் பிள்ளை ரூ ரூம் விட்டே வெளில வர மாட்டேன்றாலே, பித்து பிடிச்ச மாதிரி இருக்காளே, இது மாதிரி நோய் நொடி ரொம்ப வருதே, இப்படின்னா எதையுமே கவலைப்பட வேண்டாம். நம்மளே நம்மளுடைய ஆரோக்கியத்தை நம்ம பிள்ளைகளை கெடுக்கக்கூடாது. நாம் நன்றாக இருப்போம், நற்பண்பை கற்றுக் கொடுப்போம், நம்ம பிள்ளைகளும் நல்லாக இருக்கணும். ஜெயலட்சுமி அம்மையார் மூலமாக ஒரு அழகான ஒரு வழிகாட்டுதல். அதாவது ஆன்மீகம்னா வெறும் அஷ்டோத்தரம் சகஸ்ரநாமம் மணிக்கணக்காக பூஜை பண்ணுறதெல்லாம் இல்லைங்க. சரி, இப்போது இவங்க எங்கள் அம்மாவும் எங்கள் அம்மாவும் நிறைய லலிதா சகஸ்ரநாமம் சொல்லியிருக்காங்க இல்லை ஜெயா?
அது அது வந்து இல்லை இல்லை அது வந்து என்னென்னா நம்மளோட மனசுக்கு பிடிச்சு போய் தான் அதில் வந்து ஒரு கா ஒரு ஏஜுக்கு அப்புறம் தான் அதில் நம்ம இது வரோம்.
ஆமாம், எங்கள் ஆமாம் ஆமாம் எங்கள் அம்மானா நிறைய லலிதா சகஸ்ரநாமம் இவங்களும் நிறைய சொல்லியிருக்காங்க, நிறைய சௌந்தரலகரி சொல்லியிருக்காங்க. ஆனால் இப்போ நான் அதுக்கான காலகட்டம் இல்லை. தெய்வம் பிரத்யட்சமாக வரும்னு தாங்க நான் சொல்கிறேன். நான் உங்களை கடவுளை காட்டுறேன் வாங்க, அதுக்கு எனக்கு இவ்வளோ காணிக்கைன்னு நான் கொடுக்கவே இல்லை. தீட்சை கொடுக்குறேன் வாங்க, எனக்கு பத்தாயிரம் கொடுன்னு நான் கேட்கவே கிடையாது. வீட்டுக்குள்ளேயே விளக்கை ஏற்றி ரெண்டு நிமிஷம் தியானம் பண்ணுங்கன்றேன். மாதத்துக்கு ஒரு தடவை இஷ்ட தெய்வம் குலதெய்வம், வருஷத்துக்கு ஒரு தடவை தெய்வத்தை போங்க. மாதா பிதாவை மதிக்க கற்றுக் கொடுங்கன்னு மட்டும்தான் சொல்கிறேன். மற்றபடி நான் எந்தமே பணம் ஈட்டன்றதை வந்து நான் கற்றுக் கொடுக்குறேன். அதே மாதிரி என்னை தொடர்பு கொள்ளணும், ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட எவ்வளோ விஷயம் நீங்கள் பேசினாலும் மணிக்கணக்கில் உங்களோட தொலைபேசியில் பேச தயார். ஆனால் நீங்கள் யாருமே ஆன்மீக கேள்வியை கேட்க மாட்டேன்றீங்க. வராகிமா பற்றி இந்த ஸ்ரீ வராகி சோல் பியூரிட்டி சேனலை தவிர வேறு யாரும் இந்த அளவுக்கு கொடுத்துருக்க மாட்டாங்க. உங்களோட ஒவ்வொரு கேள்விக்கும் பதில் வந்துகிட்டே இருக்குது. ஆனால் ரொம்ப ஈஸியாக எல்லாமே கிடைக்கணும்னு நினைக்கிறீங்க. அந்த வீடியோ கூட பார்க்கறதுக்கான நேரம் உங்களுக்கு ஒதுக்க இல்லை. அதே போல் பார்த்தீங்கன்னா உங்களோட மனநிலையும் மாறுபாடு என்னென்னா, எதை தின்றால் பித்தம் தீரும்ன்ற மாதிரி இருக்குது. இவங்க சொன்ன மாதிரி ஆத்மார்த்தமாக வழிபடணும், ஆத்மார்த்தமாக இடணும். அதாவது எனக்கு ஒரு தேவை கருதி கடவுளைக்கிட்ட போகிறத விட்டுட்டு நமக்குள்ள உடம்பே கோயில்ன்றது வந்து நம்ம பெற்றவங்களுக்குள்ளே வரணும்.
இல்லை, இப்போது நானும் வந்து ஸ்கூல் போயிருக்கேன், காலேஜ் போயிருக்கேன். அப்போல்லாம் நான் வந்து மணிக்கணக்காக இப்படிலாம் வந்து சுவாமி கிட்டலாம் வந்து அப் அப்போ எனக்கும் நேரம் கிடையாது. ஆனால் அந்த காலை நேரத்தில் வந்து குளிச்சுட்டு வந்து அந்த சுவாமி கிட்ட விளக்கேற்றி ஒரு நமஸ்காரத்தை பண்ணி ஒரு சர்வமங்கல மாங்கல்யே சிவே சர்வார்த்தக சாதியே சரண்யே திரையம்பகே தேவி கௌரி நாராயணி நமோஸ்துதே, இதுதான் எங்கள் அம்மா முதல்ல சொல்லி கொடுத்தாங்க.
தொட்டில் பழக்கம்னு வாங்க. இந்த சின்ன வயசுலேருந்தே பக்தியை கொடுங்க. அது எந்த தெய்வமாக இருந்தாலும் சரி, பிரபஞ்ச சக்தியாக இருந்தாலும் சரி, ஒரு நல்ல ஒரு கல்வி வேணும் அப்படின்னா அந்த பண்ண அந்த குழந்தை நல்ல கல்வியில் சிறக்கணும்னா முதல்ல ஒழுக்கத்தில் சிறக்கணும். ஒழுக்கத்தில் சிறக்கணும்னா தாய் தந்தையும் குருவையும் தெய்வமாக மதிக்கிற க வரணும். இந்த காலத்தை தாய் தந்தையும் தெய்வமாக மதிக்கலை, குருவையும் தெய்வமாக மதிக்கலை. அந்த கலாச்சாரத்தை நம்ம பார்த்துட்டே இருக்கோம், குருவையே அடிக்கிற அளவுக்கு. இதெல்லாம் மாறணும் அப்படின்னா அந்த குழந்தைகள் மனசில் ஒரு ஆன்மீக சிந்தனை வரணும். பிரபஞ்சத்தோடு அவங்களுக்கு ஈடுபாடு கொடுத்து கொடுக்கணும், இரக்கத்தோட கொடுக்கணும். இவங்க சொல்கிற மாதிரி குழந்தைங்களுக்கு நிறைய நேர்மறையான ஆற்றல்கள் வருவதற்கான விடிகாலை எழுந்துக்கிற பழக்கம், உணவுல ஆரோக்கியம், தியான முறை, கோயிலில் போயிட்டு விருட்சத்துக்கு தண்ணி விடுற பழக்கம், வீட்டில் ஒரு துளசி செடியாது ஒரு வில்வம் செடியாது சுபமான ஒரு மரங்கள் வாங்கி செடிக்கு பூக்களை வாங்கி அதை வந்து தெய்வத்துக்கு கொடுக்கணும். அந்த விருட்சத்துக்கு நீர் வார்க்கணுன்ற ஒரு வழக்கம் வரணும். செவ்வாய் வெள்ளி பௌர்ணமி காலகட்டத்தில் அந்த வழிபாடு வரணும். பித்திருக்கள் வழிபடுற விஷயங்களை கற்றுக் கொடுக்கணும். பித்திருக்களே நமக்கு தெய்வங்கள் முன்னோர்கள்ன்றதை கற்றுக் கொடுக்கணும். கல்வி எப்படி கண்ணோ அதே மாதிரி ஆன்மீகன்றது ஒரு கண்ணுன்றதை பிள்ளைங்களுக்கு கற்றுக் கொடுங்க. நல்லதை போதிங்க, நல்லதை செய்யுங்க. இந்த வராகியம்மன் அருளால் அவங்க பிள்ளைகள் மனசுக்குள்ளேயே உந்துதல் சக்தியாக போயிட்டுருக்காங்க. எதிர்கால சக்தியில் பல போராட்டங்களை பிள்ளைகள் சந்திக்க வேண்டி இருக்கணும். அதற்கு இந்த வலிமை தரும் வராகி வல்லமை தரட்டும் என்று சொல்லி, வல்லமை தாராயோ இந்த மாநிலம் பயனுற வாழ்வதற்கே சொல்லடி சிவசக்தி என்னை சுடர்விடும் அறிவுடன் படைத்து விட்டாய் என்பதற்காக இன்றைக்கு சுடர்விடும் அறிவினை வந்து இந்த ஜெயலட்சுமி அம்மையாரும் அழகாக பகிர்ந்துட்டு இருக்காங்க. அடுத்த தலைமுறை வந்து பக்தியாக இருக்கணும், அடுத்த தலைமுறை வந்து ஆரோக்கியத்தோட ஆயுளோட வரணுன்ற ஒரு ஆசீர்வாதத்தோட பல நல்ல தகவல்களை வழங்கியிருக்காங்க. இதுதாங்க ஆன்மீகம். நாங்கள் கற்ற ஆன்மீகம் இதுதான். அதனால தான் தெய்வத்தை பிடிச்சிட்ருக்கோம். அந்த வாழ்க்கை அமைப்பில் ஒரு உயர்வு தருது. பல கஷ்டங்கள் நாங்கள் ரெண்டு பேருமே பட்டுட்டு தான் மீண்டு வந்துட்டு இருக்கோம். செல்வமாக இருக்கட்டும், வரவும் வரும், செலவும் போகும் என்று போகும். ஆனால் அதையும் மீறி கல்விக்காக வாங்கின செலவாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் சரி, அது நல்ல விஷயங்களாக இருந்தாலும் சரி, அதை தாங்கிக்கின்ற வல்லமை யார் கொடுக்குறாங்கன்னா இந்த தெய்வம்தான். எல்லாம் கடந்து போகும், கஷ்டங்களும் கடந்து போகுன்றத பிள்ளைங்களை கற்றுக் கொடுக்கணுன்னா அதற்கு பக்தியும் ஆன்மீகம் ஒழுக்கம் மட்டும்தான் முடியும். பெற்றோர்களை பிள்ளைங்களை பக்தியில் ஈடுபட செய்யுங்க. இது மாதிரி நாற்பத்தெட்டு மணி நேரம் பூஜை பண்ணணும் வேண்டாம், நாற்பத்தெட்டு நாள் பூஜை பண்ணாலும் தினமும் சொல்கிற மாதிரி ஜெயலட்சுமி அம்மையார் சொன்ன மாதிரி ஒரு ஐந்து நிமிடமாவது விடிகாலை வழக்கம், தியான பயிற்சி, கோயிலில் போய் நடைப்பயிற்சி, அந்த மாதிரி அமைப்பில் ஒரு குழந்தைகளை ஒழுக்கத்தோட உணவு ஆரோக்கியத்தோட வழங்க எல்லாம் வல்ல இறைவன் அதற்கான சர்வ வல்லமை கொடுக்கட்டும் என்று ஆடி வெள்ளிக்கிழமை சர்வ சக்தி பொருந்திய சர்வ அம்பிகை அந்த பாலாம்பிகையோட சர்வேஷ காமாட்சியோட இருக்கின்ற வல்லமையோட இன்றைக்கு உங்களுக்கு அழகான ஒரு அருள் நிறைந்த ஒரு வார்த்தைகளை ஜெயலட்சுமி அம்மையார் ஆன்மீக செய்திகளாக நமக்கு பகிர்ந்திருக்காங்க.
பெற்றோர்களை இதை கடைபிடிங்கள். ஆன்மீகத்தையும் பக்தியும் வளருங்க. ஒழுக்கத்தையும் நல்ல ஒரு மா கருத்தையும் நேர்மறை ஆற்றலை கொடுத்தீங்கன்னா இனி வருங்காலத்தில் எதிர்மறை ஆற்றலை கிட்டக்கே நெருங்காது. அத்தகைய தன்மை அமைவதற்கு வராகியம்மன் அருள் புரியட்டும். நம்மை படைத்த ஆதிசக்தி நம்மளை காக்கட்டும். வழிபடு தெய்வம், இஷ்ட தெய்வம், குலதெய்வம் நம்மளை காக்க வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு உங்களிடமிருந்து பக்தியுடன் ஜெயலட்சுமி அம்மையாருடன் என்னுடைய பரம்பரை தோழியுடன் விடைபெறுவது ஆன்மீக சொற்பொழிவாளர் கர்மவினை பழஞ்சோதிடன். நன்றி. மீண்டும் ஒரு பக்தி பயணத்தில் ஆன்மீக அதீத செய்திகளுடன் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி கொடுக்கிறேன். அந்த பாகியத்தை அளித்த இந்த ஆதிபராசக்தி அன்னையையும் வராகி அம்மாவும் தொழுகிறேன், வணங்குகிறேன்.